வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட் இப்போ உறுதியாக இருக்கு. அந்த மெயின் ஈவெண்ட்டில் தரமான சம்பவம் நடக்கும் போது அது என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. WWE இந்த வாரம் ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட்லேயே SummerSlam main event matches confirm பண்ணியிருப்பாங்க. அந்த மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, Cody Rhodes versus current tribal சீஃபாக இருக்கிற சோலோ சிகோவா. இவங்க ரெண்டு பேருக்கும் WWE undisputed universal championship match நடக்க போகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மேட்சுக்கு அப்புறம், இந்த மேட்ச் கன்ஃபார்ம் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் கோடி ரோட்ஸை பிளட் லைன் கதற விட, அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் கண்ணு முன்னாடியே ரேண்டி ஆட்டனை பிளட் லைன் கொதறி விட, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இன்னைக்கு நடந்துச்சு. பிளட் லைன் ரேண்டி ஆட்டனை வச்சு டேபிளை உடச்சி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை கெவின் ஓன்ஸ் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கெவின் ஓன்ஸும் வரல. இதே சமயத்தில் ரேண்டி ஆர்டனையும் அடிச்சு டேபிளை உடச்சி விட்டுட்டாங்க. ரேண்டி ஆர்டனும் இதுக்கப்புறம் வரமாட்டாரு. இதுக்கப்பட்ட சூழ்நிலை என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸ் மட்டும் தனியாக இருக்கிறாரு. அப்போ கோடி ரோட்ஸ் வர்சஸ் பிளட் லைனில் உள்ள 4 மெம்பரையும் சமாளிச்சாகணும். இந்த இடத்துல ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சம்மர் ஸ்லாம் மேலே இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டை நடக்க போறன்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. அப்படி இந்த மெயின் ஈவெண்ட் நடந்துச்சுன்னா இந்த மேட்ச்ல என்னென்ன தரமான சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம ஃபுல் டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ணுவோம். இந்த மெயின் ஈவெண்ட் வந்து கோடி ரோட்ஸ் சிங்கிளாக தான் இருக்க போறாரு. ஏன்னா கெவின் ஓன்ஸ் வரல, ரேண்டி ஆர்டனையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் பிளட் லைன் கூட கோடி ரோட்ஸ் சிங்கிளாக மோதிக்கிட்டு இருக்க போறாரு. இந்த சமயத்தில் சம்மர் ஸ்லாம்ல ஏற்கனவே ரோமன் ரிங்ஸோட இடத்த பிடிச்சிருக்கிற சோலோ சிகோவா இந்த சம்மர் ஸ்லாம்ல கோடி ரோட்ஸோட சாம்பியன்ஷிப் மோதுறாரு. இந்த மேட்ச்ல இடையில ஷாக்கிங்கா யாரும் எதிர்பார்க்காம ரோமன் ரிங்ஸ் ரிட்டர்ன் வந்து சோலோ சிக்காவை அட்டாக் பண்ணலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ரோமன் ரிங்ஸோட இடத்த சோலோ சிகோவா பிடிச்சதா சொல்றாரு. நான் தான் ட்ரைபிள் சீஃப்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரோமன் ரிங்ஸ் வந்து அடிச்சு சோலோ சிகோவா அடிச்சுட்டு நான் தான்டா ட்ரைபிள் சீஃப்னு சொல்லிட்டு அடிச்சு போட்டு போறாரு. இதன் மூலயமாக சோலோ சிகோவா சாம்பியனை ரீட்டைன் பண்ண போறாரு. அதுக்கப்புறம் சோலோ சிகோவா கோடி ரோட்ஸ் ஃபியூடு முடிஞ்சிடும் அங்கேயே. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா, பிளட் லைன் வார் ஆரம்பிக்கும். யாரு ட்ரைபிள் சீஃப்ன்ற வார் ஆரம்பிக்கும். சர்வீஸ் சீரியஸ்ல இந்த வாருக்கான ஸ்டோரி லைன் நடக்க போது அதுக்கு தான் ரோமன் ரிங்ஸ் இப்போ ரிட்டர்ன் வர போறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.